வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு டொமேட்டோ ரைஸ் தான் செய்ய போகிறேன். அழகை அள்ளித்தரக்கூடிய, உடலை பளபளப்பாகவும் சிகப்பழகையும் முகத்திற்கு பளபளப்பையும் அழகையும் அள்ளித்தரக்கூடிய இந்த தக்காளி சாதம் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு சைடிஷ்டாக வாழைக்காய் வறுவல் வறுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும்தான் இன்றைக்கி தூவிக்க போகிறேன். மிளகுத்தூள் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்தது ஹீமோகுளோபினை அதிகமாக பெருகச் செய்யக்கூடிய, எலும்பை வலுவாக்கக்கூடிய சக்தி உள்ள பீட்ரூட். பீட்ரூட் வெந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஊற்றிட்டேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு. இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். ஒரு இணுக்கு கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 6 கீறின பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு அப்படி நசுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா டொமேட்டோ ரைஸுக்கு வந்து தக்காளியவே ஏன் அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த தோல் அவங்களுக்கு வந்து பிடிக்காது. தோலை வந்து எடுத்து வீசுறேன்ட்டு அது கூட சேர்த்து சாதத்தையும் வீசிடுறாங்க. நிறைய சாதம் வேஸ்ட்டாக போயிடுது. அப்புறம் அவங்க வயிற்றுக்குள்ளே எவ்வளோ சாதம் போகுது, கொஞ்சம் தான் போகுது. அதனால் நான் வந்து டொமேட்டோவை நல்லா தோல் இல்லாமல் அரைச்சி வச்சு தான் செய்கிறது. பூண்டு வந்து அதே மாதிரி டொமேட்டோவுக்கே தக்காளி தோலை வந்து எடுத்து வீசையில் பூண்டுக்கும் தோலை எடுத்து வீசுறேன்ட்டு சாதத்தையும் சேர்த்து அள்ளி வீசிடுவாங்க. அதனால தான் தோலை உரிச்சிட்டு நான் வந்து இதை நசுக்கி போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த தக்காளியை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது நல்லா சுருள சுருள நல்லா வதக்கணும். இது கூட 1 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம்.
நல்லா கொதிச்சு சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வாழைக்காயில் மிளகுத்தூளை தூவிக்கலாம். ஓகே, பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் மிளகுத்தூள் போட்டு ரெடி பண்ணியாச்சு. டொமேட்டோ ரைஸுக்கு இதுவும் எல்லாம் ரெடி ஆகிட்டு இனி சாதம் போட்டு கிளற வேண்டியதுதான். Tomato rice ready. இப்போ வந்து உப்பு இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. டொமேட்டோ ரைஸ் மாதிரி தெரியலை, ஏதோ பிரியாணி மாதிரி தெரியுது. ஓகே, சாப்பாடு ரெடியாக வச்சாச்சு. நேற்று வந்து மூலிகை தண்ணியில் குளிப்பாட்டினதுனால பையனுக்கு எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. ஆனால் படுத்த படுக்கையாக இருந்ததுனால கொஞ்சம் அன்றைக்கி போகிறதுக்கு, நேற்று நாளைக்கே நான் ஸ்கூல் போய் ஆகணும் அப்படின்னாரு. ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் அழுவுறாரு. அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தி கிளப்பி ஆகணும். இங்க பாருங்க, நல்லா பிள்ளைங்களை சாப்பாடு கொடுத்து நல்லா வச்சுருந்தேன். ஒரே எலும்பாக ஆயிட்டான். எந்திரி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலாம். ஸ்கூல் போகலாமா? ஏ, எல்லாம் சரியா போயிடுச்சுடி தங்கம்.
அப்புறமா ஜுரம் அடிக்கும்.
அப்புறம்லாம் ஜுரம் வராது இனிமே. அம்மா எல்லாம் சரி பண்ணிட்டேன்.
வரும்.
வராதுடி, நான் மிஸ்ஸுக்கு கால் பண்ணி சொல்கிறேன். அப்படி ஜுரம் வந்தா மிஸ்ஸு வந்து அம்மாவுக்கு சொல்லுவாங்க, நேற்று சொன்னீங்கல்ல நாளைக்கு இனிமே நான் வீட்டில் இருக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போய் ஆவேன் அப்படின்னு. உன் ஃப்ரெண்டு எல்லாரும் வந்து உன்னை விட நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க போகிறாங்க. அப்புறம் எப்படி நீ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது?
இன்னும் எக்ஸாம் வரலடி. இப்போலேருந்து மிஸ்ஸு சொல்லி கொடுக்குறத படித்தாதான் நல்லா படிக்கலாம், மைண்டில் ஏற்றிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ஃபுல்லாக படித்தா மைண்டில் ஏறாது. எவ்வளோத்த படிக்கிறது? இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து மைண்டில் ஏற்றிக்கிட்டா தான் அப்போ வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? தங்கம், பவுனு, புச்சுக்குட்டி, ஜொல்லக்குட்டி, எந்திரிங்க. எம்ட்டு பிள்ளையாச்சே, எம்ட்டு பிள்ளை அம்மா சொன்னால் தான் கேட்பான். எந்திரிங்க. பாருங்க, குழந்தைங்க நியூஸே பார்க்க மாட்டாங்க. மழை நேரம் அப்படிங்கிறதுனால எப்படா லீவு விடுவாங்க அப்படிங்கிறது மாதிரி நியூஸு விடாமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் உள்ள சக்தி காளியம்மன் மற்றும் மகா காளியம்மன் பைரவசாமி கோயில்களில் நடைபெற்ற.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.